மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் தெரிவித்த கருத்துக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் மறுப்பு தெரிவித்துள்ளார். உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒருவரான டெஸ்லா நிறுவனத்தின் நிறுவனர் எலான் மஸ்க் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தேர்தல் நடைமுறையிலிருந்து அகற்ற வேண்டும் எனவும் மனிதர்கள் அல்லது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் அவை ஹேக் செய்யப்படுவதற்கான ஆபத்து உள்ளதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், இந்தியாவில் பயன்படுத்தப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஹேக் செய்ய முடியாத அளவுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டவை என்று விளக்கம் அளித்துள்ளார். மேலும் எலான் மஸ்க் விரும்பினால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து விளக்கம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ளார். இதனிடையே எலான் மஸ்கின் ட்விட்டர் பதிவை மேற்கோள் காட்டி காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டார். அதில் இந்தியாவில் வாக்குப்பதிவு இயந்திரம் என்பது ஒரு கருப்பு பெட்டி எனவும் வாக்குப்பதிவு இயந்திரத்தின் செயல்பாட்டை ஆராய எனவும் யாரும் அனுமதிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகும் போது ஜனநாயகம் சீர்குலைந்து விடும் எனவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார்.